தும்பி நிழலாட துரிதமான தோட்ட வாசல் நிரம்பி வழிகிறது ஓய்ந்த காற்றில் ஊடுருவிய வாசனை. தும்பி நிழலாட துரிதமான தோட்ட வாசல் நிரம்பி வழிகிறது ஓய்ந்த காற்றில் ஊடுருவிய வாசனை. எங்கு திரும்பினாலும் ஏராளமான மலர்கள், நான் தேடும் பூ ஒன்றில் அசைந்தபடி வண்ணத்து பூச்சி. எங்கு திரும்பினாலும் ஏராளமான மலர்கள், நான் தேடும் பூ ஒன்றில் அசைந்தாடிய வண்ணத்து பூச்சி. மௌனமாக பூவிற்கு பூவிருக்க மருகாமல் பேசிக்கொண்டு பேசிக்கொண்ட பூச்சியை பார்த்து புரையேறியது பறிக்க முயன்ற மனதிற்கு. மௌனமாக பூவிருக்க மருகாமல் பேசிக்கொண்ட பூச்சியை பார்த்து புரையேறியது பறிக்க முயன்ற மனதிற்கு. வென்ற வீச்சில் எங்கிருந்து வந்ததோ வேக காற்று எழுந்து விட்டேன் இடையில் நின்ற கனவிலிருந்து. வென்ற வீச்சில் எங்கிருந்து வந்ததோ வேக காற்று எழுந்து விட்டேன் இடை நின்ற கனவில் இருந்து. கொன்று குவித்த நிசப்தம் கூக்குரல் தூரத்தில் மீதி இரவை எங்கனம் கழிப்பேன் வயோதிகத்தை தொடும் வயதினிலே. கொன்று குவித்த நிசப்தம் கூக்குரல் தூரத்தில் மீதி இரவை எங்கனம் கழிப்பேன் வயோதிகத்தை தொடும் வயதிலே. நன்றி.